ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா venous blood gas analysis. Venous blood gas அனலைசிஸ்ல என்னெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா, ஆக்சிஜன் எவ்வளோ டிஷ்யூவில் யூட்டிலைஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ ரிட்டர்ன் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். விபிஜியில் வந்து நார்மல் வேல்யூஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, பிஹெச் வந்து 7.35 to 7.45. Partial pressure of carbon dioxide எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 45 to 55. Partial pressure of oxygen எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 35 to 45. Oxygen saturation வந்து நார்மலாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 95 to 100. அதே விபிஜியில் ஆக்சிஜன் சேச்சுரேஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 65 to 75 இருக்கும். 60% கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து மெட்டபாலிக் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அதே 80க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பேஷண்ட்டுக்கு ஹைப்போபர்ஃபியூஷன் ஆயிருக்கு டியூ டு செல்லுலர் டிஸ்ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, விபிஜி எங்கெல்லாம் டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னா டியூரிங் சிபிவி அப்போ வீனஸ் ரிசர்வாயர் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெயின் பஞ்சர் பண்ணி இந்த டெஸ்ட் எடுக்க முடியும். விபிஜியில் வந்து ஆசிட் பேஸ் பேலன்ஸ் பார்க்க முடியும். Early detect of hypoxia. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர்.